Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியமகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் முப்பத்தி ஏழு பார்க்கலாம் வாங்க. செல்வாவின் நிலையை நினைத்து பிரியா அழுது கொண்டு இருக்க இருபத்தி நான்கு மணி நேரம் எப்போது முடியும் என்று இருந்தது அனைவருக்கும். குகன் பிரியாவிற்கு ஆறுதலாக இருந்தான். கௌதம் பிரியாவின் பக்கமே போகவில்லை. யாராவது இரண்டு பேர் மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டும் என்று நர்ஸ் கூறிவிட பிரியா நான் செல்வாவை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று சொல்லவும் செல்வா அம்மாவும் பிரியாவும் மட்டும் இருந்தனர். குகன் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ரூம் எடுத்து தங்கி கொண்டான். குகன் பிரியாவிடம் எதுனாலும் ஒரே கால், உடனே வந்துடுவேன் என்றவன் மனசே இல்லாமல் கிளம்பினான். கௌதம் எதுவும் சொல்லாமல் கிளம்பிவிட பிரியா அப்போதுதான் கௌதமை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் பார்க்கிறாள் என்று தெரிந்தும் கௌதம் அவளை பார்க்கவில்லை. அவன் மனது முழுவதும் வலிகளுடன் இருந்தான். அப்படியே வீட்டிற்கு சென்றவன் பிரியா பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் கௌதம் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பிரியாவிற்கு நரக வேதனையாக இருந்தது. இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகியும் செல்வா கண் திறக்கவில்லை. டாக்டர் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தனர். பிளீஸ் செல்வா கண் முழிச்சிடு, உனக்கு எதுனாலும் என்னால் தாங்கிக்க முடியாதுடா என்று பிரியா அழ ஆரம்பித்தாள். டாக்டர்கள் ஆராய்ந்து பார்த்துவிட்டு என்னன்னு எங்களால சொல்ல முடியல, நீங்க வந்து பேசி பாருங்க, ஏதாவது ரியாக்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம் என்றனர். செல்வாவின் அம்மா சென்று பேச வாயெடுக்க அவருக்கு பேச வார்த்தைகள் வராமல் அழுகைதான் வந்தது. அவரின் கண்ணீர் துளி செல்வாவின் கையில் பட்டு தெரித்தது. செல்வாவின் உடலில் எந்த அசைவும் வரவில்லை. பிரியா அழுகையுடன் என்ன பேசுவதென்று தெரியாமல், இப்ப நீ எழுந்து வரியா, இல்ல நானும் உன்னை போல இப்படி வந்து படுத்துக்கவா என்று கத்தவும் குகன், ஏய் உனக்கு அறிவு இருக்கா? ஏற்கனவே ஒருத்தன் படுத்திருக்கிறதே நம்மளால தாங்க முடியல, இதில் நீயும் போய் படுத்துக்கோ, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்று அவன் திட்டவும் தான் அமைதியானாள். ஏது பண்ணியும் செல்வாவிற்கு நினைவு வரவில்லை. அனைவரும் பிரியாவிற்குத்தான் ஆறுதல் சொல்ல வேண்டியிருந்தது. பிரியாவின் அம்மாவும் அப்பாவும் செல்வாவின் அம்மாவுக்கு ஆறுதலாக இருந்தனர். கௌதம் இதை அனைத்தையும் வேடிக்கை பார்ப்பதோடு நிறுத்தி கொண்டான். எதிலும் கலந்து கொள்ளவில்லை. அதுக்கும் பிரியா கௌதமை திட்டினாள். சுட்டுட்டு எப்படி கல்லு மாதிரி நிக்கிறான் பாரு உன் அண்ணன், உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று குகனிடம் சொல்ல அவன், அடியே நான் என்ன பண்ணேன், என்னையும் சேர்த்து சொல்ற, ஏதோ செல்வா இப்படி இருக்கானேன்னு அமைதியா இருக்கேன், இல்லனா உன்ன என்றவன் எழுந்து வெளியே சென்று விட்டான். டாக்டர் சொன்ன இருபத்தி நாலு மணி நேரத்தையும் தாண்டி முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகியும் செல்வாவின் உடலில் எந்த ஒரு மாற்றமும் வரவில்லை. பிரியா செல்வாவே கதி என்று இருக்க சாப்பிட தூங்க கூட மறந்து போனாள். செல்வாவின் அருகில் அமர்ந்து அவன் ஸ்கூல் காலேஜ் லைஃப் எல்லாவற்றையும் பத்தி பேசிக்கொண்டே இருக்க நாற்பத்தி எட்டு மணி நேரம் முடிவில் செல்வாவின் உடலில் அசைவு தெரிந்தது. இதை பார்த்த பிரியா டாக்டரை கூப்பிட ஓடினாள். டாக்டர் வந்து பார்த்துவிட்டு ஒரு செக்கப் பண்ண சொல்லிவிட்டு சென்றனர். பிரியா எல்லா செக்கப்பையும் செய்து முடிக்கவும் செல்வா கண் திறக்கவும் சரியாக இருந்தது. அதை பார்த்தவுடன் பிரியாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
செல்வா பிரியாவை பார்த்து பேபிமா என்று சொன்னவுடன் பிரியாவின் அழுகை பெருக்கெடுத்தது. உனக்கு ஒண்ணுமில்லல என்ற செல்வாவை வாய மூடுடா, இருக்கிற கோபத்துக்கு கொன்னுடுவேன் என்று அழுதாள். பேபி எனக்கு ஒன்னும் இல்ல, நான் உன்னை விட்டு அவ்வளோ சீக்கிரமாலாம் போக மாட்டேன்டி, அழாத என்றவன் அப்போதுதான் அம்மாவை பார்த்தான். அம்மா என்கவும் வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம், அதிகம் பேசாதப்பா என்றார் அவர். செல்வா கண்முழித்த செய்தி கேட்டதும் குகன் கௌதம் இருவரும் வந்தனர். கௌதம் எதுவும் பேசாமல் இருந்தான். குகன் செல்வாவை வறுத்தெடுக்கவும் நர்ஸ் வந்து இந்த மருந்தை வாங்கிட்டு வாங்க என்று சொன்னதும் அதை வாங்கி கொண்டு மருந்து வாங்க குகன் செல்லவும் கௌதமை பார்த்தான் செல்வா. அவன் பார்ப்பதை பார்த்தவுடன் கௌதம் வேறு பக்கம் திரும்ப அப்போது, அண்ணா சாரி அண்ணா, என் மேல கோவமா? நீ எவ்வளவு சொல்லியும் கேட்கலன்னு எதா இருந்தாலும் சொல்லிடுங்க அண்ணா, இப்படி பேசாம மட்டும் இருக்காதீங்க என்று செல்வா கெஞ்சவும், கோவம் இருந்தது செல்வா, எப்போ வரைக்கும் நான் உன்னை ஹாஸ்பிட்டல் வந்து பாக்குற வரைக்கும் இருந்தது, ஆனா அதுக்கப்புறம் இல்லை. காரணம் யார் யாருக்கு யார் யார் முக்கியம்னு கஷ்டத்துல தானே தெரிஞ்சுக்கிறோம். நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு இவ முக்கியம், அவளுக்கு நீ முக்கியம். இத சொல்லும்போது கௌதம் பிரியாவை பார்த்து கொண்டே சொன்னான். அதனால் பிரச்சனை எதுவும் இல்ல, நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காத என்று செல்வாவிடம் சொன்னவன், இன்னொரு விஷயம், நீ எதுக்கு இப்படி பண்ணேன்னு நீ யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். நான் எதை சொன்னாலும் கேட்க கூடாதுன்னு இருக்கிற அளவுக்கு நட்பு உங்க கண்ணை மறைச்சிருச்சுல்ல. எல்லோருக்கும் காதல் தான் கண்ணை மறைக்கும், உனக்கு எல்லாமே ஆப்போசிட் தான் போல. சரி அதையெல்லாம் விடு, உனக்கு இப்போ உடம்பு ஓகே தானே? நல்லா ரெஸ்ட் எடு, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் போயிட்டு அப்புறம் வரேன் என்று கிளம்பி விட்டான். போகும்போது பிரியாவை பார்த்தவன் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டான். அவர்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு? அவர் தான் உன்னை கொலை ட்ரை பண்ணவரு, கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்ல உனக்கு. எவனாவது கொலை பண்ண நினைச்சவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருப்பானா என்று செல்வாவிடம் கோபமாக கத்தியவள் வாசலில் நிழலாடவும் திரும்பி பார்த்தாள். இவள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு கதவின் மேல் சாய்ந்திருந்தான் கௌதம். அவனை பார்த்ததும் பிரியா நாக்கை கடிக்க, எனக்கு ரொம்ப நாளா ஆசை இவனை கொல்லணும்னு, இப்பதான் சான்ஸ் கிடைச்சிச்சு, அதான் போட்டுடலான்னு சுட்டுட்டேன் என்றவன் எதற்காக வந்தோம் என்றே தெரியாமல் அவளை முறைத்து விட்டு சென்று விட்டான். ஏய் பிரியா, எதுக்கு இப்போ அவர்கிட்ட இப்படி பேசுற? உனக்கு அறிவு இல்லையா? அவர் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறாருன்னு தெரியுமா? சும்மா லவ் பண்ணா போதுமா? என்னை சார்ந்தவங்களையும் நேசிக்கிற நல்ல மனசு வேணாமா? உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு தெரிஞ்சும், நீ எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சும் அப்படி பண்ணிருப்பாரு. அவனை லைஃப்ல மன்னிக்கவே மாட்டேன். வாய மூடுடி. அவரை நீ என்னடி மன்னிக்கிறது? நீ பேசின பேச்சுக்கு அவரு முதல்ல உன்னை மன்னிக்கிறாரான்னு பாரு. உனக்கு என்னடி தெரியும் அவரை பத்தி என்றவன் சிறிது நேரம் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டு, இப்போதைக்கு எதுவும் சொல்ல விரும்பல பிரியா, ஆனா ஒன்னு சொல்றேன், அவர் மேல எந்த தப்பும் இல்ல, தப்பு முழுக்க என் மேலதான். நீ கோவப்படணும்னா என் மேலதான் கோவப்படணும். சும்மா அவர் மேல தப்புன்னு ஏதாவது பேசி அவரை கஷ்டப்படுத்திட்டு இருக்காத.
புரிஞ்சுக்கோ என்றவன் குகன் வரவும் அமைதியானான். பிரியா செல்வா சொன்னதையே யோசித்துக் கொண்டிருந்தாள். சித்து மேல தப்பு இல்லையா? அப்போ நான் கண்ணில் பார்த்தது அது பொய்யா? இல்ல இவன் சொல்றது பொய்யா என்று குழம்பி போனாள். ஒரு வாரம் செல்வா ஹாஸ்பிட்டலில் இருந்து வீடு வரும் வரை பிரியா கௌதமி பற்றி நினைக்கவே இல்லை. கௌதமும் பிரியாவிடம் பேசவில்லை. செல்வா வீட்டிற்கு சென்றதும் பிரியாவிடம், செல்வா அண்ணா கிட்ட கோவப்படாம போய் அமைதியா பேசு, அவர் மேல எந்த தப்பும் இல்ல பேபி, புரிஞ்சுக்கோ. அவர் உன் மேல உயிரையே வச்சிருக்காரு. அவர் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. எனக்கு உங்க ரெண்டு பேரோட சந்தோஷம்தான் முக்கியம். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு செஞ்ச காரியம் இப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வர காரணமா இருந்திருக்கு என்றான். நீ சும்மா இரு, நேர நேரம் மாத்திரை போடு, நல்லா சாப்பிடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்றவளிடம், பிரியா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா நான் சொல்றத பொறுமையா கேட்டுட்டு யார் மேல தப்புன்னு சொல்லு என்றவன் அன்று நடந்ததை சொல்ல ஆரம்பித்தான். அன்னைக்கு நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்ப அண்ணா வீட்டுக்கு போனில, அப்போ உன்னை பார்த்தேன். உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசலான்னு வந்தப்போ வண்டி கிளம்பிடுச்சு. அப்போ உங்க வண்டியை ஃபாலோ பண்ணி ரெண்டு பேர் வந்தாங்க. எனக்கு அவங்க மேல சந்தேகம் வந்துடுச்சு. எப்பயும் உன்னோட சேஃப்டியை பார்த்து பார்த்து பாக்குறவங்க மேல எல்லாம் சந்தேகம் வந்துடுச்சு. எதுக்கும் இருக்கட்டும்னு நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் உங்க கார் பின்னாடியே வந்தவங்க அப்புறம் வேற ரூட்ல போனாங்க. அவங்க உங்களை ஃபாலோ பண்ண போல நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்னு திரும்பி போக நினைக்கையில அன்னைக்கு உன்னை கொலை வந்தான்ல ஒருத்தன், அவன் அந்த ஆளுங்க கூட பேசினான். இவன் எதுக்குடா இவங்க கூட பேசுறான், அப்படி என்னத்தான் பேசிக்கிறாங்கன்னு பார்க்க மறைஞ்சிருந்து கேட்டேன். அவங்க உன்னையும் அண்ணாவையும் சேர்ந்தாப்புல கொல்லணும்னு பிளான் பண்ணுனாங்க. அவங்க பிளான்ல உங்களை நெருங்க உனக்கு ரொம்ப நெருக்கமானவங்களை தூக்கணும்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. அப்போவே இதை அண்ணா கிட்ட சொல்ல அவரை தேடி போனேன். அவரும் என்னை பார்த்தாரு. நான் அவங்க பேசினதெல்லாம் சொன்னேன். எதுவும் பண்ணிட முடியாது செல்வா, நீ பயப்படாதுன்னு சொன்னாரு. எனக்கு அவர் எவ்வளவு சொல்லியும் பயம் போகல. சரி, என்னோட பயத்தை போக்கணும்னா என்ன பண்ணலான்னு யோசிச்சாரு. நான் அவர் யோசிக்கிறத பார்த்துட்டு, என்னன்னா யோசிக்கிறீங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு சொன்னேன். அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் போலீஸ் வச்சு பாத்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போன்னு சொன்னாரு. நான் தான் அவர் எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அவர்கிட்ட பிரியாவுக்கு நான் ரொம்ப க்ளோஸ்னு அந்த கேங்குக்கு தெரியும், நானே போய் மாட்டிக்கிறேன், நீங்க வந்து பாத்துக்கோங்கன்னு சொன்னேன். அண்ணா அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சி மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்டு ஒரு வழியா அண்ணாவை சம்மதிக்க வச்சேன். அப்பவும் அண்ணா முழு மனசா ஒத்துக்கல. அப்புறம் அவரே சொன்னாரு, அவங்க யாரை டார்கெட் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாது செல்வா, நீ அதனால ரிஸ்க் எடுக்காத, எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொன்னாரு. நான் தான் அண்ணா நான் என்ன பண்ணாலும் சொல்லுங்க ப்ளீஸ் என்று கெஞ்சவும் ம் சரி, நீ பிரியாவுக்கு ரொம்ப க்ளோஸ்னா உங்களுக்கு முதல்ல தெரியணும். தெரிஞ்சா கண்டிப்பா எங்களை நெருங்க உன்னை தூக்குவாங்க. அப்போ பிரியாவையோ என்னையோ கேட்டு உன்னை கால் பண்ண சொல்லுவாங்க. அப்போ எனக்கு கூப்பிடுன்னு அண்ணா சொன்னாங்க. நானும் அவர் சொல்ற எல்லாத்துக்கும் சரி சொன்னேன். அண்ணா எதுக்கும் சேஃப்டிக்கு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வாங்கி கொடுத்தாங்க. அதை போட்டுட்டு வர சொன்னாங்க. என்னோட சேஃப்டியை தான் அண்ணா முதல்ல பார்த்தாங்க. நான் அடுத்த நாளே அவனை எதார்ச்சியா ரோட்ல பார்த்தோன்னே ஒரு அவசரத்துல அண்ணா சொன்ன எதையும் ஞாபகத்துல வச்சுக்காம போயிட்டேன். போற அவசரத்துல ஜாக்கெட் போடவும் மறந்துட்டேன். போகும்போது கூட அண்ணாக்கு கால் பண்ணேன். அண்ணா பிஸியா இருந்திருப்பாங்க போல, கால் அட்டன் பண்ணல. அப்போதான் இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்புறம் எப்படிடா செல்வா உன்னோட காலை எடுப்பாங்க? நானும் அவசரத்துல மறுபடியும் கூப்பிடல. அவங்க கிட்ட போய் அண்ணா சொன்ன மாதிரி நடந்துகிட்டேன். அவங்களும் நாங்க எதிர்பார்த்த மாதிரி பண்ணுனாங்க. அவங்களே அண்ணாவுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி உங்களை வர வச்சாங்க. அண்ணா நான் ஃபுல் சேஃப்டில வந்திருக்கேன்னு நினைச்சு தான் அவங்க அப்படி பண்ணுனாங்க. இதுல அண்ணா மேல என்ன தப்புன்னு நீயே சொல்லு என்று சொல்லவும் பிரியாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் நின்றார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.